அனைவருக்கும் கின்ஸ் சிலபஸ் அகாடமியின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள் நாள் இருபத்தி ரெண்டு அறிவுடைமை அதிகாரத்துல மீதமுள்ள ஐந்து குறளை பார்க்க போறோம். முதல் குறள், எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த உலகம் எந்த வழியில் செல்கிறதோ அதே வழியில் நாமும் செல்வதுதான் அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். அதாவது அறிவுடையவங்க அப்படின்றவங்க பின்னால் வர வரக்கூடியத முன்னாடியே தெரிஞ்சுப்பாங்க, அறிவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறிவிலார் அப்படின்றவங்க அது பின்னாடி என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியாது, அவங்கள அறிவில்லாதவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அதாவது பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படாம இருக்கிறது அப்படின்றது தைரியம் கிடையாது, அது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அஞ்சுவது அதாவது பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படுறதுதான் அறிவார்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். பயப்படாம இருக்கிறது அது வீரமோ இல்ல தைரியமோ கிடையாது, அது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல எதிரதாய் காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவதோர் நோய். அதாவது பிற்காலத்துல நடக்கக்கூடியத முன்பே தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அழிக்கக்கூடிய துன்பம் போன்றது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள்ல அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேணுமில்லர் அப்படின்னு சொல்றாங்க. அறிவுடையார் கிட்ட செல்வம் இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னாலும் அவங்க எல்லாமே உடையவங்களா கருதப்படுறாங்க. ஆனால் அறிவிலார் அப்படின்றவங்க என்ன பொருள் வைத்திருந்தாலும் அவங்க அறிவுடையவங்க இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாளைக்கு வேற ஒரு அதிகாரத்துல இருந்து இன்னும் ஐந்து குறள் பார்ப்போம். நன்றி.